ஹே ஹலோ பியூட்டிஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது லவ் இன் த மூன்லைட்டோட எபிசோட் 8. எபிசோடோட ஸ்டார்டிங்கில் இவங்க ரெண்டு பேரும் கில்மா பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பின் வந்து கதவை தட்டுவாள், அந்த சீனை தான் காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பின் வந்து கதவை தட்டின உடனே ரொம்பவே பயந்துடுறாங்க. ஆனால் பின் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கேருந்து கிளம்பிடுறா. இப்படி கிளம்பும்போது சன்கே வந்து டக்குன்னு அங்கே இருக்கிற பொருளை வந்து தெரியாமல் தள்ளி விட்டுடுறான். அதனால அந்த சவுண்டு கேட்டுட்டு பின் வந்து டக்குன்னு கதவை ஓப்பன் பண்ணி பார்க்குறா. அங்கே ஒரு பக்கம் சசி நின்றுட்டு இருப்பான். சசினை பார்த்துட்டு நீ ஓகேவா இருக்கியா அப்படின்னு கேட்டுட்டு திரும்புவா. திரும்பி பார்த்தா அங்கே சன்கே உட்காந்துட்டு இருப்பான். பின் வந்து சன்கேவ் கிட்ட நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பா. இப்படி கேட்கறதுக்கு சன்கே வந்து பதில் சொல்ல வரதுக்கு முன்னாடியே அங்கே சசின் வந்து சன்கே வந்து என்னை திட்டுறதுக்காக தான் இங்கே வந்தான், அந்த போட்டில் வந்து நான் தானே அவனை கூட்டிகிட்டு போனேன், அது மட்டும் இல்லாமல் என்னால் தானே அவன் மாட்டிக்கிட்டான், அதனால தான் என்னை திட்டுறதுக்காக அவன் இங்கே வந்திருக்கான் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு பின் வந்து இதெல்லாமே எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல, நாளைக்கு எனக்கும் சன்கேவுக்கும் கல்யாணம் ஆகிட்ட பிறகு நம்ம எல்லாருமே ஒரே ஃபேமிலி ஆகிடுவோம், அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி மனஸ்தாபம்லாம் வந்து நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடாது, அதனால நீ வந்து சன்கேவோட அப்பா கிட்ட ப்ராப்பராக வந்து சாரி கேட்கணும், அதுக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் நான் பண்ணுறேன், நீ வந்து சாரி கேட்பியா அப்படின்னு கேட்குறா. இதுக்கு சசின் வந்து நீ எல்லா அரேஞ்ச்மெண்ட்டையும் பார்த்துக்கோ, எனக்கு வந்து சாரி கேட்குறதுல ஓகே தான், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறான். இதனால பின்னுக்கு வந்து ரொம்பவே ஹாப்பி ஆகிடுது. பின் வந்து சிரிச்சுக்கிட்டே சசினோட ஷர்ட்டை பார்க்குறா. அதில் எல்லா பட்டனுமே மாற்றி மாற்றி மாட்டி வச்சிருப்பான். இதனால ஏன் இப்படி மாட்டி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து எல்லா பட்டனையுமே கரெக்டாக மாட்டிகிட்டு இருப்பா. அப்போ இவங்க ரெண்டு பேத்துக்கும் இவளை பார்க்கும்போது ரொம்பவே சோகமாயிடுது. என்னடா இது, இவளுக்கு தெரியாமல் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணுறோமே அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கில்ட்டியாக ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த்ரோனை காட்டுறாங்க. இந்த்ரோனுக்கு வந்து வழக்கம் போல் கெலாம் கால் பண்ணிவிட்டு ஒழுங்காக மேரேஜை ஸ்டாப் பண்ணுறதுக்கான வேலையெல்லாம் பார்க்குறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவனை திட்டுறாங்க. இதை கேட்ட இந்த்ரோன் வந்து கடுப்பாகி காலை வந்து கட் பண்ணிவிட்டு இது வந்து இவ்வளோ ஈஸியான விஷயமா இருந்துச்சுன்னா நீயே வந்து இதை பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு கெலாங்க வந்து திட்டிகிட்டு இருக்கான். இதனால் அவனோட பொண்டாட்டி வந்து நீ ஒரு விஷயத்த வந்து யோசிச்சு பாரு, நம்ம மட்டும் இந்த கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணல அப்படின்னா உன்னோட அண்ணன் வந்து இப்போ எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி தான் நம்மளோட நிலமையும் மாறிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
இருக்கா.
நீ ஏதாவது பெட்டராக ஐடியா கொடுப்ப அப்படின்னு பார்த்தா எனக்கு ஏற்கனவே இருக்கிற தலைவலியை அதிகப்படுத்தி விடுற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறான். அதுக்கப்புறம் பின் வந்து கொஞ்சம் பூவையெல்லாம் நீடலில் கோத்துக்கிட்டு இருப்பா. அப்போன்னு பார்த்து சசின் அவளை பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவான். ஆனால் அதுக்குள்ளே பின் வந்து அவனை பார்த்துடுறா. இங்கே வந்துட்ட பிறகு நீ இப்போ எங்கே போகிற? நான் வந்து சன்கேவோட அப்பா கிட்ட ப்ராப்பராக சாரி கேட்கறதுக்காக தான் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ வந்து இதில் கலந்துக்கோ வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறா. இதுக்கு சசின் வந்து எனக்கு இதெல்லாம் தெரியாதே அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு பின் வந்து பரவாயில்ல வா நான் வந்து உனக்கு சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சசினை வந்து சேரில் வந்து உட்கார வச்சுட்டு எப்படி பூவெல்லாம் கோக்கணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லி கொடுத்துட்ருக்கா. அப்போ சசின் வந்து இன்னைக்கு நைட்டு வந்து நீனு நானும் அதுக்கப்புறம் சன்கே 3 பேரும் சேர்ந்து ரச்சாவுடையோட கிளப்புக்கு வந்து போகலாம், நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க அவங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். இதை கேட்டதும் பின்னுக்கு வந்து ரொம்பவே ஹாப்பி ஆகிடுது. நான் வந்து கிளப்புக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு, இங்கே இருக்கிற வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிச்சிட்ட பிறகு நம்ம எல்லாரும் சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதனால சசினு வந்து அவளுக்கு ஹெல்ப் பண்ணுறான். அதுக்கப்புறம் 3 பேரும் கிளப்புக்கு வந்துடுறாங்க. அப்போ பின் வந்து நான் ரெஸ்ட் ரூமுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறா. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு ரச்சாவடியை பார்க்கறதுக்காக வராங்க. ரச்சாவடி வந்து ஒரு டாக்குமெண்ட் எடுத்துட்டு இது வந்து சீக்கிரமாக முடியக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது, இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பட் என்ன இருந்தாலும் உங்களோட அசட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு திரும்ப கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட் எடுத்து காட்டுறாங்க.
அதே நேரம் பின்ன காட்டுறாங்க. பின் வந்து ரெஸ்ட் ரூம்லேருந்து வெளியே வந்த பிறகு இவங்க ரெண்டு பேர்த்தையும் தேடி பார்ப்பா. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அங்கே இல்லாததை கவனிச்சுட்டு சானியா கிட்ட நீ வந்து சசினியும் சன்கேவையும் பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறா. இதுக்கு சானியா வந்து இல்லை நான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்கலையே அப்படின்னு சொல்லிடுறான். இதனால பின் வந்து ரொம்பவே சோகமாக ஒரு சேரில் போய் உட்காந்துடுறா. இதனால சானியா வந்து அதை நோட் பண்ணிட்டு உனக்கு ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன், உனக்கு வந்து என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் அது என்கிட்ட சொல்லு அப்படின்னு கேட்குறான். இதுக்கு பின் வந்து சசினும் சன்கேவும் கொஞ்ச நாளாவே பார்க்குறதுக்கு ரொம்பவே க்ளோஸாக வந்து தெரியுது. அவங்க வந்து என்னை விட்டுட்டு எல்லா இடத்துக்குமே போயிடுறாங்க, நான் வந்து தனியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறா. இதுக்கு சானியா வந்து நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு நல்லாவே புரியுது, உங்களோட கல்யாணம் வந்து ரொம்பவே நெருங்கிட்டு வருதுல்ல, அதனால அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்கிற மாதிரி உனக்கு தெரியலாம், மித்தபடி வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து சமாதானப்படுத்துகிறான். இதுக்கு பின் வந்து சானியாவுக்கு thank you அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து என் மேலே எவ்வளோ அன்பாக இருக்க, நீ சொன்ன எல்லாத்தையுமே நான் வந்து என்னோட மைண்டில் ஏற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் சன்கே வந்து சசின் கிட்ட என்னோட அப்பா வந்து கம்சுவை எப்போ பார்த்தாலும் என்னை கவனிக்க சொல்லி சொல்லியிருக்காங்க, அதனால கம்சு வந்து ரொம்பவே எனக்கு க்ளோஸாக இருக்கான், அவன்கிட்ட இருந்து நான் தப்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரே வழி தான் இருக்குது. நாளைக்கு பின்னோட அப்பா வந்து டெரராட் கூட எங்களுக்கு ஒரு லஞ்ச் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, இந்த லஞ்ச் வந்து முடிஞ்சிட்ட பிறகு அங்கே இருக்கிறவங்கள ஏமாற்றிட்டு எப்படியாவது நான் வந்து உன்னை மீட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறான். இதனால சசினும் சரி அப்படின்னா ஓகே, நான் வந்து ஃபஸ்ட்டு ரச்சாவடியை வந்து அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்து கூட்டிகிட்டு போகிறேன், அதுக்கப்புறம் உன்னை வந்து நான் அங்கே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம எப்படியாவது மேரேஜ் சர்டிஃபிகேட் வந்து வாங்கியாக்கணும் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சன்கே வந்து எனக்கு பின்ன நினச்சாதான் ரொம்பவே கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். சசின் வந்து சன்கேவோட கையை பிடிச்சிட்டு நீ வந்து எதை பற்றியும் கவலைப்படாத, நம்ம வந்து பின்கிட்ட இதை பற்றி சொன்னால் அவள் வந்து கண்டிப்பாக புரிஞ்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கு. ரச்சாவடி வந்து நோட் பண்ணிவிட்டு கடைசியாக உனக்கு தேவையான ஆளை வந்து நீ கண்டுபிடிச்சிட்டே அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்டதும் ரெண்டு பேரும் ரொம்ப ஷாக் ஆகிட்டு டக்குன்னு கையை வந்து விளக்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சன்கே வந்து அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்ல வரான். இதுக்கு ரச்சாவடி வந்து உங்களை இப்படி பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது, பட் என்னதான் இருந்தாலும் இந்த சொசைட்டியில் ஒரு சிலருக்கு வந்து உங்களை பிடிக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து உங்களை பிடிக்காம போகலாம், பட் என்ன நடந்தாலும் சரி உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் தான் ரொம்பவே முக்கியம், கடைசி வரைக்கும் இதே லவ்வோடு நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் இவங்க ரெண்டு பேத்துக்கும் ரொம்ப ஹாப்பி ஆகிடுது. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி வெளியே வந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பின் வந்து இவங்க ரெண்டு பேத்துக்கிட்டேயும் வரா, நீங்கள் என்னை தனியாக விட்டுட்டு எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதுக்கப்புறம் சன்கேவை வந்து டான்ஸ் ஆடுறதுக்காக அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறா. ஆனால் சன்கே வந்து என்னதான் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே சசினை வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுறான். இவன் இப்படி சசினை பார்க்குறான் அப்படிங்கிறத வந்து பின்னும் வந்து நோட் பண்ணிடுறா. பின் இதை நோட் பண்ணுறான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே சசின் வந்து டக்குன்னு திரும்பிக்கிறான். இது இவங்க ரெண்டு பேத்துக்குமே ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. பட் இவங்களுக்கு வேறு வழி கிடையாது அப்படிங்கிறதுனால இவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் பின்னோட அப்பாவும் வார்டும் சேர்ந்துட்டு லஞ்சுக்கு ரெடியாகி வெளியே வந்துகிட்டு இருப்பாங்க. அப்போ பின்னோட அப்பா வந்து அவங்களுக்கு தேவையான கிஃப்டெல்லாம் வாங்கிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு வார்டு வந்து நான் ஏற்கனவே வாங்கி எல்லாத்தையுமே காரில் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சன்கே வந்து சசின் கிட்ட டாக்குமெண்ட் கொடுக்கறதுக்காக வந்திருப்பான். அப்போ சசின் வந்து நான் ஃபஸ்ட்டு ரஜாவடியை வந்து ட்ராப் பண்ணிவிட்டு உன்னை வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கான். அப்போன்னு பார்த்து பின் வந்துட்டு சன்கேவ் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறா. உடனே சசின் வந்து டாக்குமெண்ட்டை மறைச்சி வச்சுக்கிறான். அதுக்கப்புறம் பின் வந்து நம்ம லஞ்சுக்கு போகிறதுக்கு டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சன்கேவ் அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறா. அதுக்கப்புறம் டெரராட்டை மீட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. டெரராட் வந்து பின்னையும் சன்கேவையும் பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் பார்க்குறதுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டான கப்புள்ஸாக இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சீக்கிரமாகவே பேரம்பேத்தியெல்லாம் பெற்று கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னும் வெக்கத்தோட சரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பா. அதுக்கப்புறம் எல்லாருமே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் சன்கே வந்து டைமையே தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் சசின் வந்து ரச்சாவடியை டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸில் வந்து இறக்கி விட்டுட்ட பிறகு நீங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் வந்து சன்கேவை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். அதுக்கப்புறம் இந்திரன் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு இருப்பான். இவன் வந்து கொஞ்சம் தூரம் உள்ளே வந்துட்ட பிறகு தான் தெரியுது கம்ஃபாவோட ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இவன் வந்து மறைஞ்சு நின்று அங்கே என்ன நடக்குது அப்படின்ட்டு பார்க்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் லஞ்செல்லாம் முடிச்சிட்ட பிறகு அங்கேருந்து எல்லாரும் கிளம்ப ஆரம்பிப்பாங்க. அப்போ சன்கே வந்து என்னோட வாட்சை நான் ரெஸ்ட் ரூம்லேயே விட்டுட்டேன்னு நினைக்கிறேன், நீங்கள்லாம் வந்து போய்கிட்டு இருங்க, நான் வந்து எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ரெஸ்ட் ரூம்குள்ளே ஓடிடுறான். இதனால் பின்னோட அப்பா வந்து அப்படின்னா சரி நான் பாட்டியை வந்து என்னோட காரில் கூட்டிகிட்டு போகிறேன், நாங்கள் வந்து சீக்கிரமாக போயிட்டோம் அப்படின்னா அவங்க வீட்டுக்கு போய் கொஞ்சம் சீக்கிரமாக ரெஸ்ட் எடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை வந்து அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் பின் கிட்ட நீ வந்து சன்கே கூட வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து பின் வந்து கம்ஃபா கிட்ட எனக்கு என்னமோ நானும் சன்கேவும் கார்டனில் வந்து நடந்து போய்கிட்டு இருந்தோம், வாட்ச் வந்து அங்கே கூட மிஸ் ஆயிருக்கலாம், நான் போய் தேடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறா. அதுக்கப்புறம் இந்திரன் வந்து சன்கேவை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருப்பான். ஆனால் சன்கேவுக்கு தான் இந்திரன் ஃபாலோ பண்ணுறான் அப்படிங்கிற விஷயம் தெரியாதுல்ல, அதனால வேகமாக போய் சசினை மீட் பண்ணுறதுக்காக போகிறான். சசின் வந்து சன்கேவை பார்த்த உடனே டக்குன்னு போய் ஹக் பண்ணிக்கிறான். இதுக்கு சன்கே வந்து வெக்கப்பட்டுக்கிட்டே யாராவது நம்மளை பார்த்துட்டு போகிறாங்க விடு அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சசின் வந்து நான் உன்னை ரொம்பவே மிஸ் பண்ணேன், இதுக்கு மேலேயும் நான் வந்து உன்னை மிஸ் பண்ணுறதுக்கு விரும்பலை, வா சீக்கிரமாக இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சன்கேவை அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறான். இதை பார்த்து இந்திரனுக்கும் அவனோட பொண்டாட்டிக்கு வந்து ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. என்னடா இது, இது பின்னோட கசின் தானே, பின்னோட கசின் கூட இவனுக்கு என்ன வேலை, அது மட்டும் இல்லாமல் ஏன் ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் கம்ஃபாவை காட்டுறாங்க. கம்ஃபா வந்து சன்கேவுக்காக கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் அவன் இன்னும் வரல அப்படிங்கிறதுனால கம்சுவை வந்து சன்கேவ் எங்கே இருக்கான்னு சொல்லி தேடுறதுக்காக அனுப்பி விட்டுறாங்க. கம்சு வந்து ரெஸ்ட் ரூம்குள்ளெல்லாம் போய் செக் பண்ணி பார்ப்பான். ஆனால் அங்கே வந்து சன்கேவ் கிடைக்க மாட்டான். அதனால் வெளியே வந்து செக் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படி செக் பண்ணும்போது தான் சசின் வந்து சன்கேவை கூட்டிகிட்டு போயிட்டுருக்கான் அப்படிங்கிற விஷயமே வந்து கம்சுக்கு தெரியுது. அதனால் வேகமாக ஓடி போய் கம்ஃபா கிட்ட சொல்கிறான். அதே நேரம் பின்னும் வந்துட்டு சன்கே வந்து சசின் கூட காரில் போய்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸுக்கு வந்துடுறாங்க. அப்போ சசின் வந்து இந்தா உன்னோட டாக்குமெண்ட், இதை நீ எடுத்துக்கிட்டு ரச்சாவடி கிட்ட போ, நான் வந்து காரை பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறான். சன்கேவும் அந்த டாக்குமெண்ட்டை வாங்கிட்டு ரச்சாவடியை பார்க்கறதுக்காக போவான். ஆனால் அதுக்குள்ளே கம்ஃபா வந்து அங்கே வந்துட்டு சன்கேவை அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் சசின் அங்கே வரான். ரச்சாவாடி வந்து சன்கேவை வந்து அவனோட அப்பா வந்து இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் சசினுக்கு வந்து ஒன்றுமே புரியல. என்னடா இது, நம்ம எங்கே போகிறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு யோசிக்கிறான். அதுக்கப்புறம் கம்ஃபா வந்து சன்கேவை ரூம்குள்ளே கூட்டிகிட்டு வந்த பிறகு நீ வந்து எதுக்காக அங்கே போன, அது மட்டும் இல்லாமல் நீ என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க, எதுக்கு இந்த சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ரொம்பவே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. சன்கே வந்து கொஞ்சம் நான் சொல்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, எனக்கும் பின்னுக்கும் வந்து கல்யாணம் ஆன மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் இருந்தால் போதும், நானும் அவளும் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை, பின்னுக்கு வந்து என்னை விட ஒரு நல்ல பையன் கண்டிப்பாக கிடைப்பான் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கம்ஃபா வந்து நீ முன்ன மாதிரி இல்லை, நீ வந்து சசினுக்காக தானே என்னோட ஆர்டர்லாம் வந்து மதிக்காமல் இப்படி நடக்க ஆரம்பிக்கிற அப்படின்னு கேட்குறாங்க.
இதுக்கு சன்கே வந்து உங்களோட ஆர்டர்லாம் மதிக்கிறதுக்கு அவன் ஒன்றும் காரணம் கிடையாது, அது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் நான் அந்த மாதிரி எந்த விஷயமுமே செய்யலையே அப்படின்னு கேட்குறான். இதுக்கு கம்ஃபா வந்து சன்கேவை அடிக்கிறதுக்காக கையோங்குறாங்க. இதனால சன்கே வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் என்னை அடிக்கலாம், அது மட்டும் இல்லாமல் கொல்ல கூட செய்யலாம், பட் என்ன தான் இருந்தாலும் நீங்கள் வந்து என்னை புரிஞ்சுக்க மாட்டீங்க அப்படி தானே, நான் யார் அப்படிங்கிறத ஏற்றுக்கவும் மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் இந்திரோனும் இந்திரோனோட பொண்டாட்டியும் இவங்க ரெண்டு பேரும் ஏன் ஹக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத பற்றி தான் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்திரோனோட பொண்டாட்டி வந்து இவங்க ரெண்டு பேரும் ஹக் பண்ணதை பார்த்தா எனக்கு என்னமோ ரொம்பவே வித்தியாசமாக இருந்துச்சு, அவன் என்னமோ ஒரு லேடிஸை கட்டி பிடிக்கிற மாதிரி அவனை போய் கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறான். இந்திரோன் வந்து எனக்கும் கூட அதுதான் புரியலை, சன்கேவுக்கும் வேற ஒரு லேடிஸ்க்கும் இடையில கிசுகிசுப்பு வந்ததாக கூட நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் சன்கேவை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் சசின் வந்து வெளியே நின்றுட்டு இருக்கும்போது அவனை பார்க்கறதுக்காக பின் அங்கே வரா. பின்னை பார்த்த உடனே நாங்கள் வந்து அங்கே இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த யார் கம்ஃபா கிட்ட சொன்னாங்க அப்படிங்கிறது வந்து உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு பின் வந்து அதை நான் தான் சொன்னேன், இன்னைக்கு காலையில் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸுக்கு போக போகிறதா பேசிகிட்டு இருந்தீங்கல்ல, அதை வந்து நான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் தான் அதை நான் சன்கேவோட அப்பா கிட்ட போய் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறா. இது கேட்டதும் சசின் வந்து ஏன் அதெல்லாம் பண்ண அப்படின்னு கேட்குறான். இதுக்கு பின் வந்து எனக்கு தெரியாமல் நீங்கள் ரெண்டு பேரும் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் என்ன அப்படிங்கிற விஷயத்த என்கிட்ட சொல்லவே மாட்டேங்கிறீங்க, அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணுறது, அதனால தான் நான் போய் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறா. இதுக்கு சசின் வந்து எல்லாமே நான் உன்னோட நலத்துக்காக தான் பண்ணுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு பின் வந்து கொஞ்சம் என்னை பற்றி யோசிச்சு பாரு, நான் வந்து எப்படி ஃபீல் பண்ணுவேன் அப்படிங்கிறத பற்றி நீ நினைக்கவே மாட்டேங்கிற, அது மட்டும் இல்லாமல் இப்படி என்கிட்ட நீ ஆக்ட் பண்ணுறதை கொஞ்சம் நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஹக் பண்ணிட்டு அழுக ஆரம்பிக்கிறான். இதனால் சசினி வந்து சாரி அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் கம்சு வந்து கம்ஃபா கிட்ட நம்ம வந்து அடுத்ததாக என்ன தான் பண்ணுறது அப்படின்னு கேட்குறான். இதுக்கு கம்ஃபா வந்து நம்ம ஏற்கனவே பிளான் பண்ணி வச்ச மாதிரியே செஞ்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. கம்சும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறான். அதுக்கப்புறம் சசினி வந்து கிளப்பில் அவனோட வேலையெல்லாம் முடிச்சிட்ட பிறகு நடந்து வந்துக்கிட்டு இருப்பான். அப்படி அவன் நடந்து வந்துட்டு இருக்கும்போது அவனை யாரோ ஃபாலோ பண்ணுற மாதிரி அவனுக்கு ஃபீல் ஆகுது. அதனால திரும்பி திரும்பி பார்க்குறான். ஆனால் அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி நடக்க ஆரம்பிப்பான். அப்போ திடீர்னு அவனுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் வந்து நின்றுட்டு அவனை வந்து ஷூட் பண்ணிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இப்போ சசினுக்கு வந்து சன்கேவோட இருந்தது தான் ஞாபகத்துக்கு வருது. அந்த ஞாபகத்தோடையே அப்படியே மயங்கி விழுந்துடுறான். அதுக்கப்புறம் சானியா வந்து பின்னோட வீட்டுக்கு போய் அங்கே இருக்கிறவங்க கிட்ட சசினை வந்து யாரோ ஷூட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்கிறான். இதனால பின்னும் சன்கேவும் அவன் இப்போ எப்படி இருக்கான், அவனை வந்து யார் ஷூட் பண்ணா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சானியா வந்து அவனை யார் ஷூட் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து எனக்கு தெரியல, பட் இப்போ வந்து அவனை ஹாஸ்பிட்டலில் வந்து நான் சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இதனால் பின்னோட அப்பா வந்து அப்படின்னா எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புங்க, நம்ம போய் சசினை பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் கம்ஃபா மட்டும் சன்கேவை அவனோட ரூம்லேயே வச்சு பூட்டிகிட்டே வந்துக்கிட்டு இருப்பாங்க. இதனால் பின் வந்து சன்கே வரலையா அப்படின்னு கேட்குறா. இதுக்கு கம்ஃபா வந்து நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் வந்து பின்னாடியே வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே ஃபஸ்ட்டு வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் சன்கே வந்து ஃப்ரண்ட் டோரை வந்து ஓப்பன் பண்ண முடியல அப்படிங்கிறதுனால பால்கனி பக்கம் இருக்கிற டோரை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அங்கேருந்து வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறதுக்காக போவான். அப்போன்னு பார்த்து கரெக்டாக கம்ஃபா வந்துட்டு என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு சன்கே வந்து நான் சசினை பார்க்கறதுக்காக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போய்கிட்டு இருப்பான். அப்போ கம்ஃபா வந்து அவனை ஸ்டாப் பண்ணிவிட்டு நீ நினைக்கிற மாதிரி அவனுக்கு வந்து பெரிய பிரச்சனைலாம் கிடையாது, அவன் ஒன்றும் சாவுற அளவுக்குலாம் போகல, அவன் வந்து உயிரோட தான் இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு வந்து சன்கே வந்து ரொம்பவே ஷாக் ஆகிட்டு, அது எப்படி உங்களுக்கு தெரியும், சானியா வந்து அவனை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காதா தானே சொன்னான், மித்தபடி வேறு எந்த டீட்டெயிலுமே சொல்லலை, அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி இதை உறுதியாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறான். சன்கே வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு நீங்கள் தான் அவனை ஷூட் பண்ணீங்களா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு கம்ஃபா வந்து நான் எவ்வளவோ உனக்கு வந்து சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணேன், ஆனால் நீ வந்து அதை கேட்கவே மாட்டேங்கிற, அதனால தான் நான் இப்படி பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு சன்கே வந்து அப்படின்னா நீங்கள் ஏன் அவனை வந்து ஷூட் பண்ணீங்க, என்னை வந்து ஷூட் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்குறான். இதுக்கு கம்ஃபா வந்து ஏன்னா நீ வந்து என்னோட பையன், அப்படி இருக்கும்போது உன்னை எப்படி என்னால் ஷூட் பண்ண முடியும், அதனால தான் வந்து அவனை ஷூட் பண்ணேன், அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஃபேமிலிக்குன்னு இருக்கிற கௌரவம் மரியாதையெல்லாம் என்னத்துக்கு ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து திட்டுறாங்க. இதுக்கு சன்கே வந்து உங்களுக்கு குடும்பத்தோட கௌரவம் தானே பெருசாக தெரியுது, என்னோட சந்தோஷத்தை பற்றி நீங்கள் யோசிச்சே பார்க்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு கேட்குறான். இதுக்கு கம்ஃபா வந்து நீ சரியான பாதையில் போன அப்படின்னா நான் வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ண முடியும், நீ வந்து இப்படி ஒரு பாதையில் போனால் நான் வந்து அதை எப்படி ஏற்றுக்க முடியும், அது மட்டும் இல்லாமல் இதை நீ வந்து வெளியே சொன்ன அப்படின்னா நம்மளோட ஃபேமிலிக்கு வந்து அது கெட்ட பேராக மாறிடும், யாருமே இதை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, எல்லாருமே நம்மளை பார்த்து சிரிக்க தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. சன்கே வந்து நான் உங்களோட பையனாக இல்லாமல் இருந்தாலே ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக சசின் வந்து வெயிட் பண்ணுவான், நான் வந்து அவனை பார்க்கறதுக்காக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நடக்க ஸ்டார்ட் பண்ணுறான். அதனால கம்ஃபா வந்து நீ இங்கேருந்து போக ட்ரை பண்ண அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு மேலே நான் அவனை உயிரோடு விட்டு வைக்க மாட்டேன், கண்டிப்பாக சசினை வந்து கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. அதனால சன்கேவும் வேறு வழி இல்லாமல் வீட்லேயே வந்து இருக்கிறான். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க. பின் வந்து மிங்மித்ரா கிட்ட டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்குறா. இதுக்கு மிங்மித்ரா வந்து புல்லட் எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க, இப்போ எதுவும் பிரச்சனை இல்லை, பட் இருந்தாலும் அவன் கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் பின்னோட அப்பா வந்து இவனுக்கு வேண்டாதவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சானியாவும் மிங்மித்ராவும் அப்படிலாம் யாரும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பின் வீட்டுக்கு வந்துட்ட பிறகு சன்கே வந்து பின் கிட்ட இப்போ சசின் வந்து எப்படி இருக்கான், டாக்டர் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்குறான். பின் வந்து டாக்டர் அவனை நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வரலான்னு சொல்லியிருக்காங்க, இன்றைக்கி வந்து நான் அவனை பார்க்கறதுக்காக போவேன், நீங்களும் வந்து என் கூட வரீங்களா அப்படின்னு கேட்குறா. இதுக்கு சன்கே வந்து நான் வந்து வரல, பட் நீ வந்து அவனை நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறான். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து ரச்சாவாடி வந்து சசினை பார்க்கறதுக்காக வந்திருப்பாங்க. அப்போ வந்து யார் இதை பண்ணான்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு சசின் வந்து நான் அது யார் அப்படிங்கிறத சரியாக பார்க்கல, பட் எனக்கு வந்து ஒருத்தர் மேலே வந்து டவுட் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். உடனே ரச்சாவாடி வந்து யார் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சசின் வந்து எனக்கு என்னமோ கம்ஃபாக தான் இதெல்லாம் பண்ணியிருப்பாங்களோன்னு தோணுது, அவங்களுக்கு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறது பிடிக்கல அப்படின்னு சொல்கிறான். இதனால ரச்சாவாடி வந்து நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சசின் வந்து கண்டிப்பாக நான் அவனை விட்டுட்டு போக மாட்டேன், அவன் வந்து என் கூட இல்லை அப்படின்னா நான் வந்து உயிரோடு இருக்கிறதுக்கு அர்த்தமே கிடையாது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் கெலாங் வந்து சசினை ஷூட் பண்ணது இந்த்ரோன் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீ இப்போ எதுக்காக அந்த பிரைடோட கசினை போய் ஷூட் பண்ண, உனக்கு வந்து அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இவனை வந்து கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு இந்திரன் வந்து நான்லாம் எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் பேப்பரை வந்து வாசிச்சுக்கிட்டு இருக்கான். அதில் சசினை வந்து எந்த தெருவில் வச்சு ஷூட் பண்ணாங்க அப்படிங்கிறது வந்து போட்டிருக்கு. அந்த தெருவோட பேரை வந்து பார்த்த உடனே தான் இந்திரனுக்கு வந்து ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. இந்திரன் வந்து சசினை ஷூட் பண்ண அதே நைட்டு வந்து அந்த தெருவில் தான் இருந்திருப்பான். இவனை வந்து ரெண்டு ஆள் வந்து துரத்திட்டு வந்திருப்பாங்க.
அதனால இவனும் வேற வழி இல்லாமல் ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருப்பான். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ரெண்டு அடியாலும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வெளியே வராங்க. அப்போ இந்திரனோட பொண்டாட்டி வந்து எல்லாமே வந்து உன்னால தான், நீ வந்து எல்லாத்தையுமே ஏமாத்திட்டு இருக்கிறதுனால தான் இப்படி வந்து நம்ம அவஸ்தைப்பட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்கா. இதுக்கு இந்திரன் வந்து நம்ம கூடிய சீக்கிரமாகவே எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு கன் ஷூட் பண்ணுற சவுண்டு வந்து கேட்குது. இதனால இந்திரன் வந்து வயிற்றுல கையை வச்சுட்டு ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே கீழே விழுந்துடுறான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் கையை எடுத்து பார்க்குறான். அங்கே வந்து எதுவுமே ஆயிருந்திருக்காது. வேற பக்கம் தான் வந்து கன் ஷூட் வந்து நடந்திருக்கும், இவனுக்கு வந்து நடந்திருக்காது. இதை வந்து இவன் தப்பாக புரிஞ்சிடுறான். அப்போ இவனோட பொண்டாட்டி வந்து உனக்கு வந்து புல்லட் படல அப்படின்னா அப்போ வேற யாருக்கு புல்லட் பட்டிருக்கும் அப்படிங்கிறத பற்றி யோசிக்கிறா. திருப்பியும் அங்கே யாரோ வர மாதிரி சவுண்டு கேட்குது. அதனால இவங்க ரெண்டு பேரும் போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு கம்சுவோட வாய்ஸ் வந்து கேட்குது. இதனால இவங்க ரெண்டு பேத்துக்கும் டவுட் வந்துடுது. அங்கேருந்து ஒளிஞ்சிருந்த மாதிரியே கொஞ்சம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கே கம்சு இருக்கிறத பார்த்துட்டு ஷாக் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் இவன் இங்கே என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத பற்றி யோசிக்கிறாங்க. இந்திரன் வந்து நடந்த எல்லாத்தையுமே கலாம் கிட்ட சொல்லிட்டு எதுக்காக கம்ஃபா வந்து சசினை ஷூட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி யோசிக்கிறான். சன்கே வந்து சசினுக்காக ஒரு லெட்டர் எழுதிட்டு அதை வந்து தீப் கிட்ட கொடுக்குறான். இதை வந்து சசின் கிட்ட போய் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறான். இதை பார்த்ததும் தீப் வந்து உங்களுக்கும் சசினுக்கும் இடையில அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கேட்க வராங்க. இதுக்கு சன்கே வந்து நான் இதை பற்றிலாம் எதுவும் பேச விரும்பல, இந்த லெட்டரை மட்டும் சசின் கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு தீப் வந்து கொஞ்சம் நீங்கள் பண்ணுறதை பற்றி நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சன்கே வந்து நான் உங்களை இப்படி கஷ்டப்படுத்துறதுக்கு சாரி அப்படின்னு சொல்கிறான். இதனால தீப் வந்து உங்களுக்கு இதுதான் சந்தோஷமா அப்படின்னு கேட்குறாங்க. சன்கே வந்து எனக்கு இருக்கிற ஒரே ஒரு சந்தோஷம் அவன் தான் அப்படின்னு சொல்கிறான். இதனால தீப் வந்து அப்படின்னா அந்த சந்தோஷத்துக்காக நான் வந்து என்ன வேணும்னாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சன்கே வந்து நாங்கள் லவ் பண்ணுறது என்னோட அப்பாவுக்கு வந்து தெரிஞ்சிடுச்சு, அதனால தான் சசினை வந்து அவங்க ஷூட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டதும் தீப் வந்து ரொம்பவே ஷாக் ஆகிடுது. அதுக்கப்புறம் நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படாதீங்க, எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சன்கேவை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க. சசின் வந்து பெண் கிட்ட சன்கே வரலையா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு பெண் வந்து அவங்களுக்கு வந்து மூடு வந்து ரொம்பவே அப்செட்டாக இருக்குன்னு சொன்னாங்க, அதனால தான் வரல அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் என்னோட கல்யாணம் வேற நெருங்கிக்கிட்டே வருது, அதனால் நீ சீக்கிரமாகவே சரியாகணும், அப்போ தான் என்னோட கல்யாணத்தில் நீ வந்து மியூசிக் ப்ளே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் பாட்டி வந்து உன்னை யார் ஷூட் பண்ணாங்களோ அவங்கள வந்து போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு சசின் வந்து நான் நடந்து வந்துக்கிட்டு இருந்த இடம் ரொம்பவே டார்க்காக இருந்துச்சு, அதனால என்னை யார் ஷூட் பண்ணாங்க அப்படிங்கிறத என்னால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்கிறான். அப்போ தீப் வந்து நம்ம ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன், சசின் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும், நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து வீட்டுக்கு கிளப்புறாங்க. அதுக்கு முன்னாடி சசின் கிட்ட வந்து சன்கேவ் கொடுத்த லெட்டரை வந்து கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. எல்லாருமே அங்கேருந்து கிளம்பி போயிட்ட பிறகு சசின் வந்து அந்த லெட்டரை ஓப்பன் பண்ணி பார்க்குறான். அதில் என்னோட அப்பா வந்து உன்னை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, பட் என்னதான் இருந்தாலும் உன்னை நான் லவ் பண்ணுறதை வந்து அவங்களால தடுக்க முடியாது, இதில் வந்து நிறைய பிரச்சனை வரலாம், ஆனால் என்ன பிரச்சனை வந்தாலுமே நான் உன்னை விட்டு போக மாட்டேன், நான் வந்து எப்போவுமே உன் கூட தான் இருப்பேன், கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேருவோம், நான் வந்து உன்னை ரொம்பவே அதிகமாக லவ் பண்ணுறேன் அப்படின்னு எழுதியிருக்கான். இதை பார்த்ததும் சசினுக்கு வந்து ரொம்பவே அழுகையாக வந்துடுது. அப்படியே அந்த லெட்டரை வந்து ஹக் பண்ணிட்டு அழுக ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் சன்கேவோட ரூம்ல இருந்து குப்பையெல்லாம் எடுத்துட்டு சர்வெண்ட் வந்து நடந்து போய்கிட்டு இருப்பாங்க.
அப்போ தெரியாமல் பின்னோட அப்பா மேலே வந்து மோதிடுறாங்க. அதனால கூட வந்து கீழே விழுந்து அதில் இருக்கிற பேப்பர்லாம் வந்து வெளியே வந்துடுது. அந்த சர்வன் வந்து சாரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பேப்பர்லாம் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஆனால் ஒரு பேப்பரை வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்க. அதை பின்னோட அப்பா வந்து எடுத்து பார்க்குறாங்க. அதில் வந்து மை சசின் அப்படின்னு எழுதியிருக்கு. இதை பார்த்ததும் பின்னோட அப்பா வந்து ஷாக் ஆகிடுறாங்க. ஏன்னா சன்கே வந்து அவனுக்கு லெட்டர் எழுதும் போது ரொம்பவே அழுதுகிட்டே லெட்டர் எழுதியிருப்பான். அதனால அவனோட கண்ணீர்லாம் பட்டு அவனால் லெட்டர் எழுத முடிஞ்சிருக்காது. அதனால திருப்பி திருப்பியும் லெட்டர் எழுத ட்ரை பண்ணும்போது தான் இவ்வளோ குப்பை வந்து சேர்ந்துருக்கும். அதனால தான் வந்து இவன் இப்போ மாட்டிக்கிறான். இதோட இந்த எபிசோடு வந்து இங்கே முடியுது. அடுத்த எபிசோட் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்குமே thanks. Bye.